ஹெச் வினோத் வந்து ஒரு நல்ல டைரக்டர். இன்னைக்கு இருக்கக்கூடிய மாடர்ன் சினிமாவுக்கான ஒரு ஆள். வெங்கட் பிரபு மாதிரி கோட்டை விடக்கூடியவராக இருக்க மாட்டார் நான் நினைக்கிறேன். அப்புறம் விஜய்க்கு தான் கடைசி படங்கிறத நான் நம்பல. இப்போதைக்கு அப்படி கடைசி படம், இதுவரையில் நடித்த படங்களில் கடைசி படம் தான் சொல்லுவாங்கல்ல, அப்படிதான் நான் நினைக்கிறேன்.
இந்த படத்துல வந்து மமிதா பைஜுலாம் நடிக்கும்.
மலையாளிஸ் எப்பவுமே என்ன பண்ணுவாங்கன்னா, ஒரு தேர்ந்த நடிப்பு அப்படின்னு சொல்லுவாங்க. அது மாதிரி ஒரு ஆர்டிஸ்ட் வரும்போது படத்துக்கு வந்து வேற ஒரு வேல்யூ வரும். அது ஒரு முக்கியமான ஒரு காரணம் நான் நினைக்கிறேன். நீங்கள் எந்த நல்ல சினிமா எடுத்துக்கிட்டீங்கன்னாலும் அதில் வந்து கேரள சினிமாவின் பங்களிப்பு அதுக்குள்ள இருக்கும்.
Bussy ஆனந்த் அவர் பேசின ஒரு பேச்சு வந்து மிகப்பெரிய ஒரு சர்ச்சையை வந்து ஏற்படுத்தியிருக்கு.
அவர் என்ன சொல்றாருன்னா, ஏற்கனவே வந்து அவன் சினிமா பைத்தியம் முடிச்சு தான் இங்கே வந்திருப்பான் மன்றத்துக்கு. அவன்கிட்ட வந்து நீ வேலையை விட்டுட்டு வந்துரு, போனஸ் கொடுக்கலைன்னா வேலையை விட்டுட்டு வந்துரு அப்படின்னு சொல்றாரு. அப்போ அவனுக்கான வாழ்வாதாரத்தை வந்து தமிழக வெற்றி கழகம் வந்து ஏற்றுக்கொள்ளுமா? அப்படி ஒருவன் வந்து விட்டுட்டு வர்றான் அப்படின்னு சொன்னால் அதுக்கான பொருளாதாரத்தை வந்து இவங்க ஏற்றுக்குவாங்களா அப்படின்னு ஒரு கேள்வி. இந்த மாதிரி தப்பாக வந்து வழி நடத்தக்கூடாது இளைஞர்களை.
இப்போ ஏன் இந்த மாதிரியான விஷயங்களை வந்து விஜய் வந்து கண்டிக்க மாட்டாரு? சார் வணக்கம் சார்.
வணக்கம்.
எப்படி சார் இருக்கீங்க?
எல்லாரும்.
விஜய் சாரோட அந்த கடைசி படம் சொல்லிட்டாங்க. அன்னையிலிருந்து அந்த படத்துக்கான எதிர்பார்ப்பு வந்து ரொம்பவே பயங்கரமாக இருக்குது. நேற்றிலேருந்து அந்த படத்தில் யார் யாரெல்லாம் நடிக்கிறாங்களோ சொல்லிட்டு அவங்களுக்கான அந்த ப்ரொமோஷன் கார்டை வந்து போட்டுட்ருக்காங்க. thalapathy 69ல வந்து வில்லனா வந்து பாபி டியோல் வந்து நடிக்கிறார். எப்படி இருக்கும் சார் இந்த காம்பினேஷன்?
ஏற்கனவே நடித்த பூஜா ஹெக்டே நடிக்கிறாங்க அப்படின்னு நிறைய அப்டேட் சொல்கிறாங்க.
ம்
ஹெச் வினோத் வந்து ஒரு நல்ல டைரக்டர். அவர் ஒரு ரொம்ப இன்னைக்கு இருக்கக்கூடிய மாடர்ன் சினிமாவுக்கான ஒரு ஆள் அவர்.
ம் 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 ம்
அதனால் வெங்கட் பிரபு மாதிரி கோட்டை விடக்கூடியவராக இருக்க மாட்டார் நான் நினைக்கிறேன். அப்புறம் விஜய்க்கு தான் கடைசி படங்கிறத நான் நம்பலை. இப்போதைக்கு அப்படி கடைசி படம், இதுவரையில் நடித்த படங்களில் கடைசி படம்லாம் சொல்லுவாங்கல்ல, அப்படி தான் நான் நினைக்கிறேன்.
ம் ம்
ஏன்னா அவரை வந்து ஆடுன காலும் பாடுன வாய் நிற்காதுன்னு ஒரு பழமொழி இருக்குது.
ம் ம்
இப்படின்னு சொல்லலாம், பாடுன வாயும் ஆடுன காலும் நிற்காதுன்னு சொல்லுவாங்க இல்லையா? அது மாதிரி தான் வந்து ஒரு கலைஞராக புகழ்பெற்ற ஒரு மனிதனுக்கு வந்து இதுதான் கடைசி படம் அப்படின்னு சொல்கிறத நம்ம ஏற்கலை. என்ன காரணம்னா, அரசியலில் ஒரு முதல் கட்டமாக இப்போ தான் என்ட்ரி ஆகிறாரு.
ம்
அவர் நடிப்பில் வந்து ஒரு காலேஜ் லெவலுக்கு போயிட்டார்.
ம்
ஆனால் சினிமாவை தாண்டி அவர் எடுத்து வச்சிருக்கிற அரசியல் படிக்கட்டில் வந்து அவர் இப்போ தான் ப்ரீகேஜி எல்கேஜியில் இருக்கார். அதனால் அவர் வெற்றி அடைவதற்கு மிக நீண்ட கால உழைப்பு இருக்கும்.
ம்
அதனால் அவர் நடுவில் படம் நடிக்க வேண்டிய கட்டாயம் அவருக்கு வரும். ஃபுல் டைம் அரசியல்வாதியானால் அவர் முதலமைச்சர் ஆனால் தான் எம்ஜிஆர் மாதிரி இனிமேல் நான் நடிக்க மாட்டேன் அப்படின்னு டிக்ளேர் பண்ண முடியும்.
ம் ம்
அவர் முதலமைச்சராக உடனடியாக ஆக முடியாது. அப்படி ஒரு சூழ்நிலை கிடையாது.
ம்
தமிழ்நாட்டில் ஒரு அரசியலில் தீவிரமாக ஈடுபட்டால் கூட 10% 15% வாக்கு வங்கியை பெறுவது அப்படி அந்த சவாலுக்குள்ளே தான் அவரால் இயங்க முடியும்.
ம்
அதனால் கடைசி படம் என்பது சொல்லிக்கிறாங்க.
ம்.
அது உண்மையா என்பதை காலம்தான் சொல்லணும். என் கணிப்பு கடைசி படம் இல்லை.
இப்போ இந்த படத்தில் வந்து மமிதா பைஜுலாம் நடிக்க.
அதாவது வினோத் வந்து ஹெச் வினோத் வந்து எப்பொழுதுமே வந்து என்னென்னா ஒரு சரியான கதையை தேர்வு செய்யக்கூடிய அந்த ஆற்றல் அவருக்கு இருக்குது.
ம்
அதனால் வந்து மலையாளிஸ் எப்போவுமே என்ன பண்ணுவாங்கன்னா ஒரு தேர்ந்த நடிப்பை வெளிப்படுத்துவாங்க. அது மாதிரி ஒரு ஆர்டிஸ்ட் வரும்போது படத்துக்கு வந்து வேற ஒரு வேல்யூ வரும்.
ம் ம்
அது ஒரு முக்கியமான ஒரு காரணம் நான் நினைக்கிறேன்.
ம் ம் ம்
நீங்கள் எந்த நல்ல சினிமா எடுத்துக்கிட்டீங்கனாலும் அதில் வந்து கேரள சினிமாவின் பங்களிப்பு அதுக்குள்ளே இருந்துடும், இயல்பாகவே இருந்துடும். எந்த நல்லா பண்ணி எந்த படத்தை எடுத்து பார்த்தீங்கன்னாலும் சரி, ஹீரோயின் குறைஞ்சபட்சம் கேரளாவிலேருந்து இருக்கிறதா இருக்கும்.
ம்
ஏதாவது ஒரு நல்ல கேரக்டர் வந்து அவங்க நல்லா பண்ணிடுவாங்க.
ம். இப்போ என்னதான் சினிமாவில் விஜய் சார் வந்து ரொம்பவே ஆர்வம் காமிச்சாலுமே இந்த அரசியல் நோக்கி அந்த பயணம் இருக்குல்ல சார், அது ரொம்பவே இன்னும் தீவிரமாக தான் போயிட்டுருக்கு. இப்போ சமீபத்தில் மாநாடு நடக்கிறதா சொல்லியிருக்காங்க. இந்த மாநாட்டுக்கான சிறப்புகள் எப்படி இருக்கும் சார்?
மாநாடு வந்து தேதி தீபாவளிக்கு 3 தினங்களுக்கு முன்பு அப்படின்னு அறிவிச்சிருக்கிறாரு. அது ஒரு தவறான டேட்.
ம் ம்
அது என்ன காரணம்னா, அவன் தீபாவளிக்கு வந்து பட்டாசு வாங்குறதா, துணிமணி வாங்குறதா, வந்து ஃபேமிலிக்கு வந்து என்ன செய்கிறது அப்படிங்கிற பண தேடல்கள்லையும் வேறு வேறு கஷ்டங்கள்லையும் பல பேர் இருப்பாங்க.
ம்
வசதி படைச்சவங்க கூட என்ன பண்ணுவாங்கன்னா, ஒரு நிறுவனம் வச்சுருக்கிறவங்க கூட தான் வேலை செய்கிறவங்களுக்கெல்லாம் தீபாவளிக்கு போனஸ் கொடுக்கணும் அல்லது செலவுக்கு பணம் கொடுக்கணும் அப்படிங்கிற அந்த நெருக்கடியில் அவங்களும் இருப்பாங்க.
ம் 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 ம்
ரொம்ப ஏழ்மைப்பட்டவங்க என்ன செய்வாங்கன்னா, இதை எப்படி சமாளிக்க போகிறோம் இந்த பண்டிகையை அப்படின்னு அவங்க பதட்டத்தில் இருப்பாங்க.
ம்
அதுலேயும் பருவநிலை மாற்றம் ரொம்ப மோசமான ஒரு கிளைமேட்டில் போய்கிட்டு இருக்கு. இந்த மாதம் கடைசியில் கடுமையாக மழை பெய்யும்னு வேற வானிலை அறிக்கை சொல்லுது. இவங்க பாட்டுக்கும் ஒரு ஓப்பனான ஒரு மைதானத்தில் ஸ்டேஜை போட்டு வச்சு ஒரு கடுமையான மழை பெஞ்சிச்சுன்னு வச்சுங்க, அன்னைக்கு மாநாடு நடத்துகிற அன்னைக்கு ஒரு கடுமையான மழை பெய்யுதுன்னு வச்சுக்கோங்க, இது எப்படி சமாளிப்பாங்க?
ம் ம்
அவ்வளோ உழைப்பும் வேஸ்ட்டாக போயிடும். பல ஊர்கள்லேருந்து வந்தவங்களுடைய அலைச்சல் வந்து வீணாக போயிடும்.
ம்.
ஒரு மழைக்காலத்தில் மாநாடு போடுறது அப்படிங்கிறதும், அது மாதிரி வந்து இந்த மாதிரியான ஒரு சூழலில் வந்து தீபாவளிக்கு சில தினங்களுக்கு முன்னால் மாநாடு போடுறதுங்கிறதும், இந்த மாதிரி கூறுகட்ட யோசனையெல்லாம் யார் சொல்கிறாங்கன்னு நமக்கு ஒரு பெரிய குழப்பமாகவே இருக்குது. ஏன்னா அவர் சினிமா நடிகர், அவர் ஒரு சேஃபான லைஃபுக்குள்ளே இருக்கார். சாமானியர்களை பற்றி சிந்திப்பது அப்படின்னு ஒரு இடம் இருக்குல்ல, அதை வந்து அதற்கு பயிற்சி இல்லாமல் இருக்கிறாரோ அப்படின்ட்டு எனக்கு ஒரு சந்தேகமாக இருக்குது.
சரி, இல்லை சார், மாநாடு வந்து செப்டம்பரில் தான் நடக்கிறதா சொல்லியிருந்தாங்க சார். அங்கே தேதி இடம் வந்து கொடுக்க முடியாதனால தான் அக்டோபருக்கே தள்ளி போச்சு இல்லை சார்?
இல்லைங்க, அது நிபந்தனைகள் சம்மந்தப்பட்டது. யார் மாநாடு நடத்தினாலும் வந்து போலீஸ் வந்து பாதுகாப்பு காரணங்களுக்காகவோ பல போக்குவரத்து நெரிசலுக்காகவோ வந்திருக்கிறவர்களுக்கு ஏதும் அசம்பாவிதம் நடக்கக்கூடாது என்பதற்காகவோ அது வழக்கமாக கேட்குறது தான்.
ம் ம்
எதிர்கட்சினா கொஞ்சம் கூடுதலாக கிடுக்கிப்படியாக போடுவாங்கங்கிறது எல்லாருக்கும் தெரிஞ்சது தான். இப்போ இதையெல்லாம் எதிர்கொள்ள முடியாமலா அவங்க வந்து கட்சி நடத்துகிறாங்க, அரசியல் நடத்துகிறாங்கன்னு ஒரு கேள்வி இருக்குது.
ம் ம்
இப்போ கூட அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, வெளியூர்லேருந்து வர்றவங்க
ம் ம்
எல்லாத்துக்குமே நாங்கள் வக்கீல் டீம் போட போகிறோம் போலீஸ் எதிர்கொள்கிறதுங்க.
ம் ம்.
அதெல்லாம் தேவையில்லாத ஒன்று. அவங்க எல்லாருமே அப்படியே நடத்துகிறாங்க. இப்போ எதிர்கட்சியாக இருக்கிற எடப்பாடி பழனிசாமி கூட தான் மதுரையில் மாநாடு நடத்தினார். அதனால் எதிர்கட்சிக்காரங்க நடத்த முடியாதுன்னுலாம் கிடையாது.
இல்லை சார், இப்போ அவங்களுக்கு பர்மிஷன் வந்து ஈஸியாக கிடைச்சிருதுல்ல சார். இப்போ விஜய்க்கு அந்த மாதிரி கிடைக்க மாட்டேங்குது.
யாருக்குமே பெர்மிஷன் வந்து ஈஸியாலாம் கிடைக்காது. ஆளுங்கட்சிக்கு வேண்டுமானால் போலீஸ்காரங்க வந்து சப்போர்ட் பண்ணுவாங்க.
ம். ம்.
பெர்மிஷன் கிடைக்கலன்னா என்ன, காவல்துறை அனுமதி கிடைக்கலன்னா நீதிமன்றத்தில் போய் ஒரு மனு கொடுத்தவங்க வந்து வழக்கு போட்டாங்கன்னா உடனே கொடுத்துருவாங்க. அப்படி பல பேர் அரசுக்கு எதிரான ஆர்ப்பாட்டங்கள், பேரணிகள், பொதுக்கூட்டங்கள்லாம் காவல்துறை அனுமதி மறுத்து சட்ட ஒழுங்கு பிரச்சனை வரும்னு அனுமதி மறுக்கப்பட்ட பல விஷயங்களை அவங்க கோர்ட்டில் போட்டு எத்தனை கூட்டம் நடத்திருக்காங்களே, தடையை மீறி எத்தனை கூட்டம் நடத்திருக்காங்க.
ம். ம். ம்.
இப்போ கூட இந்த RSS ஊர்வலத்துக்கு அனுமதி கேட்டு பேரணிக்கு அனுமதி வந்து சட்ட ஒழுங்கு பிரச்சனை வரும்னு அரசு சொல்லும்போது அவங்க கோர்ட்டில் போய் கேட்குறாங்கல்ல. எல்லாருமே அப்படி கேட்பாங்க, எந்த அமைப்பாக இருந்தாலும் கேட்பாங்க. அது முற்போக்கோ பிற்போக்கோ எல்லா கட்சிகளுக்கும் உள்ளதுதான்.
இப்போ தமிழக வெற்றி கழகத்தின் அந்த பொதுச் செயலாளர் இருக்கார்ல சார், bussy ஆனந்த், அவர் பேசின ஒரு பேச்சு வந்து மிகப்பெரிய ஒரு சர்ச்சையை வந்து ஏற்படுத்தியிருக்கு. அவருடைய இந்த பேச்சை வந்து நீங்கள் எப்படி பார்க்குறீங்க சார்?
அவர் என்ன சொல்கிறாருன்னா, ஏற்கனவே வந்து அவன் சினிமா பைத்தியம் பிடிச்சி தான் இங்கே வந்திருப்பான் மன்றத்துக்கு, அவன்கிட்ட வந்து நீ வேலையை விட்டுட்டு வந்துரு, போனஸ் கொடுக்கலைன்னா வேலையை விட்டு வந்துரு அப்படிலாம் சொல்கிறாரு. அப்போ அவனுக்கான வாழ்வாதாரத்தை வந்து தமிழக வெற்றி கழகம் வந்து ஏற்றுக்கொள்ளுமா? அப்படி ஒருவன் வந்து விட்டுட்டு வர்றான் அப்படின்னு சொன்னால் அதுக்கான பொருளாதாரத்தை வந்து அவங்க ஏற்றுக்குவாங்களா அப்படின்னு ஒரு கேள்வி இருக்குது.
ம்.
இது மாதிரி தப்பாக வந்து வழி நடத்தக்கூடாது இளைஞர்களை.
ம். ம்.
இது வந்து உற்சாகப்படுத்தலாம், நம்ம ரொம்ப சிறப்பாக நடத்தணும்லாம் சொல்லலாம், தப்பு கிடையாது. வசதி படைச்சவங்கெல்லாம் செலவு பண்ணுவாங்க, வேன் எடுத்துகிட்டு வருவாங்க, அதெல்லாம் ஓகே.
ம்.
இந்த மாதிரி வந்து நீ வேலையை விட்டுட்டு வந்துரு, உனக்கு போனஸ் கொடுக்கலைன்னா பரவாயில்ல, கம்பெனியை விட்டுட்டு வந்துரு, நமக்கு மாநாடு தான் முக்கியம் அப்படின்னு அவர் பேசுகிறாரு.
ம்.
ஒரு தவறான முன்னுதாரணம்.
ம். ம்.
இவரெல்லாம் எப்படி பொதுச் செயலாளராக இருந்து கட்சியை வழி நடத்துவார்? பெரிய கேள்வியாக தான் இருக்குது எல்லாருக்கும்.
இப்போ ஏன் இந்த மாதிரியான விஷயங்களை வந்து விஜய் வந்து கண்டிக்க மாட்டாரு?
இல்லை, அவருக்கு இந்த தகவல் வந்து நம்மளை மாதிரி நடந்து முடிஞ்ச முன்னாடி தான் அவருக்கு தெரிஞ்சிருக்கும். அவர் சொல்லி செய்கிறது இல்லை, அது இவருக்கு பட்டதை அவர் பேசியிருப்பார்.
ம். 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 ம்.
அதனால் விஜய் அதை கண்டிப்பாருலாம் சொல்ல முடியாது இல்லையா? ஏன்னா கட்சி மாநாடே அவருக்காக தான் நடக்குது.
ம்.
அவர் மாநாடு சார்ந்தவர்களை வந்து அவர் வந்து முதல் கட்டத்தில் கண்டிக்கிறது, கண்டிச்சா வரமாட்டான்ல, அவன் விசில் அடிச்சா கொஞ்சம் தான் வருவான்.
ம். ம்.
அதனால் அவனை வச்சு தான் கட்சி நடத்தணும். கட்சி நிர்வாகியை அவனை தான் மாற்றிருப்பார்.
ம்.
அவனுக்கே அரசியல் பயிற்சி இருக்காது. சரியாக சொல்லப்போனால் விஜய்க்கே இன்னும் அரசியல் பயிற்சி வந்திருக்காது.
ம்.
ஒரு தொடக்க நிலை அரசியல் கட்சி. இவங்க நீந்தி எப்படி கரை சேருவாங்களா, வந்து எவ்வளோ தூரம் அந்த பயணம் படுவாங்க, நீண்ட காலம் நீடிக்குமா அந்த கட்சி, இல்லை வந்து தன்னை சுற்றி ஒரு பெரிய மாயையை கட்டமைச்சு நீங்கள் தான் அடுத்த முதலமைச்சர்னு எல்லாரும் சொல்லி களத்தில் நின்று தோற்று போகிற மாதிரி ஒரு சூழ்நிலை வந்துச்சுன்னா எப்படி எதிர்கொள்ள போகிறாங்க?
ம். ம். இல்லை, இப்போ 2026லேயே இலக்குன்னு சொல்லியிருக்காங்களே சார், முதலமைச்சர் இலக்கு.
இலக்குன்னு சொல்கிறாங்க. மாநாட்டில் தான் அவங்களுடைய கொள்கை என்ன, கோட்பாடு என்ன, என்ன பேச போகிறாங்க, யாருக்கு எதிராக அரசியலை முன்வைக்க போகிறாங்க, அவருடைய அரசியல் எதிரி யார் அப்படிங்கிற கேள்வியெல்லாம் இருக்கும்.
ம். ம். ம்.
அவர் வந்து எம்ஜிஆரை மனதில் வைத்து கொண்டு தான் அரசியல் செய்கிறாருங்கிறது பகிரங்கமாக தெரியுது.
ம். ம்.
அவர் பாடல் வெளியிட்ட போதெல்லாம் வந்து அண்ணாவையும் எம்ஜிஆர் படத்தையும் வந்து இடையில காட்டுறாங்க அந்த சாங்கில்.
ம்.
அதனால் அவருடைய இலக்கு வந்து என்னென்னா, அதிமுக ஒரு சரிவை சந்தித்திருக்கிற நேரத்தில் ஒரு எம்ஜிஆர் போல் நம்ம ஒரு வசீகரமான ஒரு நடிகனாக இருக்கிற காரணத்தினால
ம்.
ம்.
நமக்கு ஒரு வாக்கு வங்கி இருக்கும், 2K kids வந்து நமக்கு ஓட்டு போட்டுருவான், இளைஞர்களை வந்து நான் தன்மையப்படுத்திடலாம் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கையில தான் அவர் அரசியலுக்குள்ள வர்றாரு.
ம். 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 இந்த 2026 வந்து அரசியல் தேர்தலில் வந்து 4 முனை போட்டியாக இருக்கும்னு சொல்கிறாங்க. ஒரு சைடு வந்து விஜய் இருக்கார், இப்போ இன்னொரு சைடு வந்து திமுகலேருந்து உதயநிதி வந்து களமிறக்கப்பட்டிருக்காரு. ஏன்னா இப்போ துணை முதலமைச்சர் பதவி வந்து கொடுத்துருக்காங்க. இந்த சைடு வந்து அண்ணாமலை என்ன ஆனார்னு தெரியல, அந்த சைடு பார்த்தா சீமான் இருக்காரு. இந்த 4 முனை போட்டி எப்படி இருக்குங்க சார்?
இல்லை, திமுகவும் அதிமுகவும் வலுவான கட்டமைப்பு கொண்டிருக்கிற கட்சி.
ம்.
அதனால் திமுக ரொம்ப வலிமையாக இருக்கிறது, அதிமுக அதற்கு நிகரான கட்டமைப்பு கொண்டிருக்கிற கட்சி. இப்போ இல்லை, வாக்கு வங்கி சரிந்திருக்கலாம், கட்சிக்கு ஆள் இருப்பான், எல்லா ஊர்லேயும் கிளை செயலாளர் இருப்பான், வார்டு மெம்பர் இருப்பான், வந்து பூத் ஏஜென்ட்டுக்கான ஆட்கள் இருப்பான்.
ஆனால் இப்போ கொஞ்சம் சரிவாக தானே சார் இருக்கு. ம். ம்.
தேர்தல் பணி செய்வதற்கு ஆட்கள் இல்லாத கட்சி கிடையாது.
ம். ம்.
ஆனால் நாம் தமிழர் கட்சியோ பாஜகவுக்கோ வந்து எல்லா ஊர்லேயும் கிளைகளே கிடையாது.
ம்.
அது ஒரு மாநகர கட்சி.
ம். ம்.
சோசியல் மீடியாவில் வந்து சண்டை போடுவாங்களே தவிர களத்தில் போனீங்கன்னா கட்சி கொடியே பறக்காது.
ம்.
அதனால் அவங்க ரெண்டு பேரும் வந்து ஒரு பெரிய அரசியல் கட்சின்னு சொல்ல முடியாது.
ம்.
இப்போ விஜய் வந்து ஐந்தாவது ஆள் இதில், திமுக, அதிமுக, நாம் தமிழர் கட்சி, பாஜக, அடுத்து இவர் வர்றாரு.
ம். ம். ம்.
இவர் ஒரு ஐந்தாவது சக்தி தான் அவர். இவர் வந்து மூன்றாவது இடத்துக்கு வர்றதுக்கு தான் முயற்சி பண்ண முடியும்.
ம்.
திமுக அதிமுக அல்லாத விஜயகாந்தை விட்டுட்டு போன ஒரு வெற்றிடம், அந்த இடத்துக்கு தான் அவர் வர ட்ரை பண்ணுவார்.
ம். ம். ஆனால் இப்போ சீமானுக்கு வந்து 8% வாக்கு வங்கி வச்சிருக்காரு சார்.
8% 14 வருஷம் கட்சி நடத்தி 8% இப்போ தான் வந்திருக்காரு. ஒரு சட்டமன்ற உறுப்பினர் கிடையாது, நாடாளுமன்ற உறுப்பினர் கிடையாது, நகராட்சி தலைவர் கிடையாது, கவுன்சிலர் கிடையாது, அந்த கட்சி எந்த அதிகார அமைப்புக்குள்ளேயுமே கிடையாது.
ம். ம்.
இப்போ தான் வந்து 8% பெறுறாரு. அதுலேயே அந்த மூன்றாவது இடம் திமுக வேணாம் அதிமுக வேணான்னு சொல்கிறவங்களாம் அவங்களுடைய ஓட்டு தான் 8% வந்துச்சு. அந்த இடத்துக்கு விஜய் வந்துட்டாருன்னா சீமானுக்கு வீழ்ச்சி தொடங்கிடும்.
ம். ம். ம்.
அதனால் அவர் அந்த 8% தக்க வைப்பாரா தாக்கு பிடிப்பாரான்னு தெரியல.
ம். ரொம்பவே நன்றிகள் சார் எங்களோட பகிர்ந்தமைக்கு.